Tube Tamil வணக்கம். வளர்ந்த நாடுகளில் குறைவடைந்து செல்லுகின்ற குடித்தொகையானது இன்று கணவன் இல்லாமல் அல்லது மனைவி இல்லாமல் தனிமையாக வாழ்கின்றவர்களுடைய வீடுகள் அதிகரித்து செல்லுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி டென்மார்க்கில் பதிமூன்று லட்சம் வீடுகள், அறுபது லட்சம் மக்கள் இருக்கின்ற நாடு, பதிமூன்று லட்சம் வீடுகளில் ஒவ்வொருவர் தனித்தனி மனிதர்களாக வாழுகின்ற நிலை வந்திருக்கின்றது. இந்த தனி மனித வாழ்க்கை குழந்தைகள் பிறப்பதற்கு எதிராக இருக்கின்றது. இதனால் குடித்தொகை குறைவடைந்து கொண்டே செல்லுகின்றது. இந்த இடத்தை ஏ ஐ காதலி நிரவல் செய்யுமா என்பது இன்று வெளியாகி இருக்கின்ற ஞாயிறு கட்டுரைகளிலே முக்கியமாக கவனத்தை தொடுவதாக இருக்கின்றது. ஒரு காலத்தில் உலகத்தின் சகல பிரச்சனைகளுக்கும் குடித்தொகை பெருக்கம்தான் காரணம் என்று கூறப்பட்டது. ஆனால் இன்று குறைவடைந்து செல்லும் குடித்தொகைதான் உலகத்தின் பிரச்சனையாக இருக்கின்றது. உலக குடித்தொகை அதிகரித்து கொண்டு செல்லுகின்றதே என்று கேட்கின்றீர்களா? உண்மைதான். ஆனால் அதிகரிக்கின்ற அந்த குடித்தொகை எதிர்வரும் உலக ஒழுங்கில் அதை பேசுவதிலும் பயனில்லாமல் போய்விடுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனிய பிள்ளைகளை கடத்தி கொண்டு சென்றார். ஏனென்றால் ரஷ்யா என்கின்ற பிரம்மாண்டமான தேசத்தில் ஆட்கள் போதியதாக இல்லை. இதனால் உக்ரைனிய குழந்தைகளை அவர் களவாடி சென்று போர்க்குற்றவாளியாக நிற்கின்றார். இதுபோல குழந்தைகளை களவாட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உலக நாடுகள் வரக்கூடிய அளவிற்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது. இதற்கு ரோபோ காதலன் அல்லது ரோபோ காதலியை திருமணம் செய்கின்ற முறை வரப்போகின்றது. இதில் முக்கியமானது, இப்பொழுது கணினி திரையில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ரோபோ காதலன் அல்லது காதலி அங்கிருந்து உண்மையான ரோபோவாக வெளியே வருகின்ற பொழுது இந்த பிரச்சனை மிக பெரும் உலக பிரச்சனையாக வெடிக்கும் என்று அந்த ஆக்கம் தெரிவிக்கின்றது. என்று டென்மார்க்கினுடைய ஜூலன் போஸ்டன் பத்திரிகையில் ஞாயிறு மலரில் வெளியாகி இருக்கின்ற பீட்டர் ரோசன்டால் என்கின்ற இளைஞரனுடைய இந்த கட்டுரை நமது கவனத்தை தொடுவதாக இருக்கின்றது. அவர் தனது மனைவி பிள்ளைகளை கைவிட்டு விவாகரத்து பெற்று எட்டு வருடங்களாக தனிமையில் வாழ்கின்றார். இந்த தனிமை வாழ்க்கை என்பது பிள்ளைகளுடன் வாழ்ந்த பிள்ளைகளினுடைய பாடசாலைக்கு செல்ல வேண்டும், அவர்களுக்கு உணவை வழங்க வேண்டும், டியூஷன் கொண்டு செல்லுதல் வேண்டும், அவர்களுடைய கலை விழாக்களுக்கு செல்ல வேண்டும். இப்படியான ஒரு வாழ்க்கையை தொலைத்து எட்டு வருடங்களாகின்றது என்று கூறுகின்றார். அதற்கு பின்னர் அது தொலைந்து போன பக்கமாக மாறிவிட்டது. இப்பொழுது தனிமையில் தான் நினைத்ததையெல்லாம் செய்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் தனிமையில் வாழ்வது மட்டும் சுகம்தானா என்ற கேள்வியை அவர் கேட்கின்றார். தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள் இரவினிலே சூரியனும் தெரியுமா என்று பழைய திரைப்பட வாழ்க்கை ஒன்று கூறுகின்றது. ஆனால் தனிமையிலே இனிமை காண முடியும், நள் இரவினிலே சூரியனும் தெரியும் என்கின்ற நிலையை நோக்கி நவீன உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது.
இதுதான் இன்று அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் முக்கியமாக இளைஞர்களிடையே நடைபெறுகின்ற உரையாடலாக இருக்கின்றது. டென்மார்க்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த பிள்ளைகளினுடைய எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஆனால் உலக யுத்தம் முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த பிள்ளைகளினுடைய எண்ணிக்கை தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி பதினொன்று. எனவே குழந்தைகளை பிறக்கின்ற வேகமானது பெண்களிடையே விருப்பம் இல்லாத ஒரு வேகமாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? இதற்காக சமீபத்தில் ஓர் ஏ ஐ காணொளி வெளியாகி இருக்கின்றது. அந்த காணொளியிலே இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வர இருக்கின்ற ரோபோ இன்றுள்ள ஒரு பெண்ணை வந்து சந்திக்கின்றது. இந்த இருவருக்கும் இடையே நடைபெறுகின்ற உரையாடல் தான் இங்கு முக்கியம். அந்த ரோபோ குறிப்பிடுகின்றது, மனித குலம் அழிய போகின்றது, பெண்ணே நீதான் உதவ வேண்டும் என்று அந்த பெண் ரோபோ இன்றுள்ள பெண்மணி ஒருவரிடம் கேட்கின்றது. அதற்கு அந்த பெண்மணி நிச்சயமாக உதவி செய்யலாம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு ரோபோ கூறுகின்றது, ஒன்றுமே இல்லை, குழந்தைகளை பெறத் தொடங்கு என்று கூறுகின்றது. அந்த பெண்மணி நீண்ட நேரம் மௌனமாக இருக்கின்றார். அதன் பின்னர் கூறுகின்றார், அது சாத்தியமே இல்லை, குழந்தை வளர்க்க என்னிடம் நேரமில்லை, குழந்தைகளை இங்கு வளர்க்கின்ற செலவு பெரும் செலவு, அவர்கள் இளையவர்களாகிவிட்டால் அதைவிட பெரும் செலவு, பெரும் பிரச்சனை, அவர்கள் திருமணம் செய்துவிட்டால் அதைவிட மேலும் பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை எதற்காக வயிற்றில் கட்டிக்கொள்ள வேண்டும், அதாவது சனியனை பிடித்து ஏன் பனியனில் போட வேண்டும் என்ற கோணத்தில் அந்த பெண்மணி கேட்கின்றார். அப்பொழுது ரோபோ சொல்லுகின்றது, அப்படி அல்ல, மனித குலமே இந்த பூமியிலிருந்து இல்லாமல் போக போகின்றது, இந்த கடமையை நீ செய்துதான் ஆக வேண்டும் என்று. அதற்கு பெண்மணி சொல்லுகின்றால், மன்னித்து விடு, மனித குலம் இல்லாமல் போவதற்குரிய பிரச்சனைகளை செய்தவர்கள் அந்த பிரச்சனையை பொறுப்பேற்க வேண்டும், அதற்கு நான் பொறுப்பல்ல, என்னை தேவையில்லாமல் மனித குலத்தை காப்பாற்றுகின்ற ஒரு நெருக்கடிக்குள் தள்ளாதே என்று சொல்லி அந்த பெண்மணி விடை பெறுவது போல இந்த உரையாடல் அமைந்திருந்தது. இதுதான் இன்றைய ஐரோப்பிய, அமெரிக்க, ஜப்பானிய, சீன இளைஞர்களினுடைய உரையாடலாக இருக்கின்றது. ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு இந்த பிரச்சனைகளை விளங்க முடியும் என்று கற்பனை பண்ண முடியாது. இவர்கள் வீராதி வீரர்களாக இருந்தால் ரஷ்ய அதிபர் எதற்காக உக்ரைனிய குழந்தைகளை கடத்தி சென்றிருக்க வேண்டும்? இதுதான் எதிர்கால பிரச்சனையாகும். மேலும் இந்த குடித்தொகை பற்றாக்குறை கிராமங்களை வெற்றிடமாக மாற்றும், நகரங்கள் நெரிசல் உள்ள இடங்களாக மாறும், இருப்பவர்கள் வயோதிபர்களாக மாறுவார்கள், வயோதிபர்களை பராமரிக்க முதியோர் இல்லங்களில் பணியாற்ற ஆட்கள் இல்லாமல் இருக்கும். இதனால் எல்லோரும் வேலைக்கு செல்ல வேண்டி இருப்பதனால் மறுபடியும் பிள்ளைகளை பெற முடியாத சூழ்நிலை வர குடித்தொகையானது குறைவடையும். இது நச்சு வளையமாக சுற்றி கொண்டே இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டென்மார்க்கில் குழந்தைகளை பெறுகின்ற சராசரி வயது முப்பது தசம் மூன்றாக மாறி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து பார்த்தால் ஒன்று தசம் ஐந்து வருடம் திருமணம் செய்கின்ற காலம் சராசரியாக உயர்வடைந்திருக்கின்றது.
இன்றுள்ள நிலையில் டென்மார்க்கில் ஒரு பெண்ணிற்கு சராசரியாக இரண்டு தசம் ஒரு பிள்ளைகள் இருக்க வேண்டும். ஆனால் கணக்கீட்டின்படி ஒன்று தசம் ஐந்து தான் இருக்கின்றது. இது பெரும் பிரச்சனையாக மாறும். அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரொக்வூல் அமைப்பு டென்மார்க்கில் செய்த ஆய்வில் பெண்களில் நிறைய பேர் பிள்ளைகளை பெறவே விருப்பமற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றது. இந்த இடத்தில் முப்பத்தி நான்கு வயதான குழந்தைகளை பெற விருப்பமில்லாத கரலைன் ஸ்டோர் க்ரோ என்ற பெண்மணி டென்மார்க்கினுடைய பொலிட்டிக்கன் பத்திரிகைக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது, என்னை தாயாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து தயவு செய்து விடுவித்து விடுங்கள் என்று கூறுகின்றார். இது முன்னர் சுபமங்களாவில் தாலி, குங்குமம், மல்லிகைப்பூ போன்ற இளவுகளை இவள் என்னமும் எத்தனை காலம் சுமக்கப் போகின்றாள் என்று எழுதப்பட்ட ஒரு கவிதை போல இருந்தது. பின்னர் அதே பெண்மணி ஜூலன் போஸ்டனுக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது, மக்கள் தொகையை தக்க வைக்கும் பொறுப்பை தனியே பெண்களிடம் கொடுப்பது ஆபத்தானது, அதிர்ச்சியானது, ஆண்களும் அதை பொறுப்பெடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இது ஆண்களும் பெண்களும் இன்று வாழுகின்ற இளைய வாழ்க்கையில் இருக்கின்ற புதிய சூறாவளியாக இருக்கின்றது. இது உலக ஒழுங்கை மாற்றுகின்ற வயதான தலைவர்களுக்கு எதுவுமே விளங்காமல் இருப்பதும், அவர்கள் மாற்றுகின்ற உலக ஒழுங்கு ஒன்றுக்குமே பயனில்லாமல் போக போவதும் இந்த வரவினுடைய தாக்கமாக இருக்கின்றது. இதை சர்வதேச நிபுணர்கள், ஆய்வாளர்கள் கணக்கில் எடுக்கவே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏ ஐ காதலி காதலன் களம் இறங்கியது. ஏ ஐ காதலனை ஜப்பானில் ஒரு பெண்மணி திருமணம் செய்தார். இந்த காதலன் திரையில் தான், கணினி திரையில் தான் அல்லது கை தொலைபேசி திரையில் தான் இருக்கின்றான். ஆனால் ஆனால் ஏ ஐ காதலன் அல்லது ஏ ஐ காதலி இருபத்தி நான்கு மணி நேரமும் உண்மைக்கு உண்மையானவனாக அல்லது உண்மையானவளாக நம்மோடு இருக்க போகின்றாள். ஆனால் இப்படி ஒரு காதலனோ காதலியோ இருக்க சிரமம் தரும் ஒரு காதலனையோ அல்லது காதலியோ வைத்து எதற்காக சிக்கல் பட வேண்டும் என்று இளையோர் நினைக்கின்ற காலத்திற்கு உள்ளே ஏ ஐ நுழையும். டென்மார்க்கினுடைய ஹேர்னிங் சென்டரிலே இந்த ஏஐயினுடைய தாக்கத்தை பற்றி சில தமிழர்களுடன் நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது, ஓய்வூதியம் எடுத்து தள்ளுவண்டிலில் வந்த ஒரு தமிழர், அப்படியானால் ரோபோ பிள்ளை பெறப்போகின்றதா என்று ஆத்திரமாக பேசினார். ஏனென்றால் அவரினால் இந்த உலகத்திற்குள் வர முடியவில்லை. ஆனால் அது நடைபெறப் போகின்றது என்பதுதான் இந்த கட்டுரை தருகின்ற தொகுப்புரையாக இருக்கின்றது. ஏஐ குழந்தைகள் பெறுகின்ற அந்த தேவையை பூர்த்தி செய்யுமா? காலம்தான் அதை நிறைவு செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார்கள். கணினி திரையில் இருந்து இப்பொழுது காதலனாக காதலியாக இருக்கின்ற ஏஐ இனி உண்மையான உருவம் எடுத்து வருகின்ற பொழுது குழந்தை பெறக்கூடிய நிலை வரலாம். அப்படியான நிலை வருமாக இருந்தால் அதில் இந்த நூற்றாண்டில் வரக்கூடிய சிக்கல், பிறக்கின்ற பிள்ளைகள் இரண்டு நட் தலையில் கலன்றவையாகத்தான் இருக்கும். இந்த நட்கலன்ற பிள்ளைகளை வைத்து உலகத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் அதற்கு பின்னர் தலையை தலையை அடைக்க வேண்டிய நிலை வரும். இதுதான் ஏஐ திருமணத்தினாலும் ஏஐ குழந்தை பிறப்பினாலும் ஏற்படுகின்ற நிலையாகும். ஆகவே இந்த சமூக வலைத்தள காலமானது நெருக்குவாரம் நிறைந்ததாக மனிதர்களை மாற்றி இருக்கின்றது. இந்த நெருக்குவாரமான வாழ்க்கைக்கு உள்ளே இளையவர்கள் பழைய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பெற்றோருக்கு மகிழ்ச்சியை தர முடியாத அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது என்பது திருமணத்தை நிராகரித்து தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் இப்பொழுது எழுதி கொண்டிருக்கின்ற ஆக்கங்களாக இருக்கின்றன. இதற்கு இன்னொரு உதாரணம், ஏஐ என்பது கடவுளை போன்றது. ஏனென்றால் ஏஐயை நாங்கள் எப்படி செயற்படுத்தி செயற்படுத்தி வருகின்றோமோ அதற்கு ஏற்றவாறு அது மாற்றமடைந்து செல்லும். உதாரணமாக ரோஜா ரோஜா காதல் ரோஜாவே என்று ஏஐ பாடல் ஒன்றை எழுதி நானே தயாரித்த பொழுது ரோஜாவினுடைய முள் கையில் கீறிவிட்டால் அந்த ரோஜாவினுடைய இதழே அதை தடவி அந்த காயத்தை ஆற்றும் என்றுதான் எழுதியிருந்தேன். ஆனால் அதை கூர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த பெண் பாடகியான ஏஐ அந்த இடத்தில் இதழ் என்பதை தன்னுடைய உதடுகள் என்று தவறாக புரிந்து கொண்டு உதடினால் உறிஞ்சி இழுப்பது போல அது காதல் ரசத்தை இழுத்தெடுத்தது.
முள்ளிலே உரசியே காயமானதே.
இதழிலே தடவியே மாயமானதே.
அப்பொழுதுதான் தெரிந்தது, நாம் ஏஐயை பயன்படுத்துகின்ற பொழுது அது கூர்ப்படைகின்றது, நாம் எதிர்பாராத ஓர் இடத்தை நோக்கி அது செல்லும் என்பதும் தெரிகின்றது. இரும்பிலே இதயம் ஒன்று பூக்குமா, பூக்கப் போகின்றது, இதுதான் எதிர்கால உலகம் என்று இன்றைய வாராந்த சிறப்பு கட்டுரை கூறுகின்றது. ஆகவே சாதி, சமயம், ஊர், உறவு மாறி திருமணம் கட்டியதனால் வாழ்ச்சண்டை தீப்பந்தத்துடன் விரட்டுபவர்கள் எல்லோரும் காட்டுவாசிகளாக துளைய வேண்டிய ஒரு சூழ்நிலையை இந்த புதிய உலகம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ரோஜாவே ரோஜாவே ரோஜா பூவே.
நீதானே நீதானே காதல் பூவே.